பிஜியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தினம்தோறும் சலிப்பு தட்டாத அளவிற்கு உணவுகளை நீங்கள் கொடுத்துட்டு தான் வரீங்களா?
உணவு சரியில்லைன்னா, அந்த உணவு சரியில்லைன்னா எந்த துறைக்கு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணணுன்றது இன்னைக்கு கையில் இருக்கு சார். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். விடுதிகளிலே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இது உடனே வந்து களையணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வெற்றுத்தனமாக வந்து வேலை இல்லாத வேலை நபர்கள் செய்யக்கூடிய வேலை அது. நம்ம
ஆனால் அம்மாவுக்கு நம்ம காசு கொடுக்குறது இல்லையா, உங்களுக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம்ல.
காசு கொடுக்குறீங்க சார், காசு கொடுக்கறதுனால கூட அது வந்து உணவு தானே. இது வந்து ஆர்ஃபனேஜ் கிடையாது. நாங்கள் நடத்த நீங்கள் சொல்ல மாதிரி காசு வாங்கி தான் பண்ணுறோம்.
ம்.
நாங்கள் ஆர்ஃபனேஜ் கிடையாது, இல்லை ஓல்டேஜ் ஹோம் கிடையாது, இல்லை வந்து குழந்தைகள் தங்குற வந்து குழந்தைகள் காப்பகம் கிடையாது.
கிடையாது.
இது வந்து மெத்த படித்த பிள்ளைகள் இருக்கிற இடம்.
ம்.
ஒரு நாளைக்கு இட்லி கலர் மாறினா கூட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க சொல்ற தகவலை மெயின் தகவலாக வச்சுக்க முடியாது. அவங்க விடுதியிலே தங்கி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக, அவங்களுடைய வருமானத்திற்காக அவங்க வந்து எதை பேசுனா மக்களிடம் ரீச் ஆகும்.
ம்.
5% மக்கள் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
95% சேஃபாக இருக்கிறாங்க. 95% சேஃபாக இருக்கிற பகுதியை இவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படின்னு சொன்னால் அது ட்ரெண்ட் ஆகும் இல்லைங்களா?
ம். ம். ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு தான் நான் நல்லவனாகவே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ட்ரெண்ட் ஆகும். யாருன்னா வந்து நான் நல்லவன் சொன்னால் ட்ரெண்ட் ஆகுமா சார்? எப்பயுமே சார் நம்மளே கூட தான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். அதனால வீட்டில் சாப்பாடு நல்லா இல்லைன்னு அர்த்தமா? ஒவ்வொருத்தருடைய சுவை மாறும்.
ம்.
ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்காது. ஒரே வீட்டில் அம்மா வந்து 5 பேருக்கு 5 சாப்பாடு சமைக்க முடியுமா? அப்போ 100 பேருக்கு நான் எப்படி சமைக்கிறது?
முடியாது.
பேச்சுலருக்கு ரூம் வீடு இல்லை, பேச்சுலருக்கு வீடு இல்லைன்னு சொல்லிட்டு போர்டு போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம்.
ஆனால் இன்னைக்கு இந்த விடுதிகள் என்ற ஒரு கான்செப்ட் வந்ததுனால தான் நாங்கள் வந்து பேச்சுலர்ஸை தான் ரெட் கார்பெட் போட்டே welcome பண்ணுறோம்.
ம். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் வந்து நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, தமிழ்நாடு ஐடி விடுதி நல உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் சீதாராமன் அவர்கள் தான் இருக்கார். ஏன் நம்ம இவரை நம்ம நேர்காணல் செய்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கோவிட், கோ லிவிங் இது போன்ற தொடர்ச்சியான வாதங்கள் இந்த சமூக வலைதளங்களில் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி பிஜிகளில் படிக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அந்த ஹாஸ்டலில் இதெல்லாம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் ஒரு விவாத பொருளாக தான் இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது, முழுமையாக அங்கே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி அவர்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? இந்த தொடர் குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன சார் இருக்குது?
என்ன குற்றச்சாட்டுகள்னு சொல்லுங்க.
நீ பிஜிலலாம் வந்து பொதுவான பார்வை எனக்கே என்ன தோணும் அப்படின்னு நான் பார்த்தேன்னா, பிஜி ஹாஸ்டல்ஸ்லாம் ஃபுட்டுலாம் நல்லா தான் இருக்காது, ரொம்ப கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், உடல் நலம் பாதிக்கப்படும் நமக்கு, இது மாதிரியான பொதுவான குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம் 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 ம்
இது உண்மையா?
ம்
நீங்கள் மறுக்கிறீங்களா என்ன சார்?
இதற்கு நான் நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுக்கணும்.
ம்.
அதாவது வந்து ஒரு 80ஸ்ல பிறந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பெருநகரங்களுக்கு மக்கள் வரவே முடியாது. கிராமப்புறங்களில் படித்த இளைஞர்களோ இளம் பெண்களோ பெருநகரங்களுக்கு பணி நிமித்தமாக வரவே முடியாது.
ம் ம்.
பெருநகரங்களுக்கு பணி நிமித்தமாக வரணுன்னாக்கா பெருநகரங்கள் அங்கே சொந்த பந்தங்கள் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்களாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருநகரங்களில் வீட்டுக்கு முன்னாடி பேச்சுலருக்கு ரூம் வீடு இல்லை, பேச்சுலருக்கு வீடு இல்லைன்னு சொல்லிட்டு போர்டு போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம் ம்.
ஆனால் இன்னைக்கு இந்த விடுதிகள் என்ற ஒரு கான்செப்ட் வந்ததுனால தான் நாங்கள் வந்து பேச்சுலர்ஸை தான் ரெட் கார்பெட் போட்டே welcome பண்ணுறோம்.
ம். ஓகே.
அந்த பேச்சுலர்ஸ் இளைஞர்களும் இளம் பெண்களும் படித்த பட்டதாரிகள், முதல் தலைமுறை பட்டதாரிகள் பெருநகரங்களிலே வந்து பணிபுரிந்து தங்கள் குடும்பத்தையும் தங்கள் வாழ்க்கையையும் வளப்படுத்திக் கொள்ள விடுதிகள் பணி செய்து கொண்டிருக்கின்றன. ஒன்று.
ம். அது உங்களுடைய வியாபார நோக்கத்தின் அடிப்படையிலும் தானே செய்கிறீங்க நீங்கள்?
இன்னொரு அடுத்து வரேன், வியாபார நோக்கத்தின் அடிப்படையில் செய்கிறேனா இல்லையா என்பதை அடுத்து வரேன். நீங்கள் முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே. ம்.
தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 25,000 விடுதிகள் இருக்குது.
ம்.
25,000 விடுதிகளில் 20 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
20 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எத்தனை இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது? ஒன்று.
ஓகே.
இன்னொன்று, அவர்கள் கூறியிருப்பது போல இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறீங்க, நீங்கள் போய் கிச்சனை பார்க்க முடியுமா?
ம். முடியாது.
ஒரு சாதாரண ஒரு ரெஸ்டாரண்ட் போறீங்க, கிச்சனை பார்க்க முடியுமா? ஏனென்றால் அந்த கிச்சன் ஏரியாவில் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் ப்ராஹிபிட்டட் அப்படின்னு போடுவாங்க, என்ட்ரி ரெஸ்ட்ரிக்டட் இல்லை என்ட்ரி ப்ராஹிபிட்டட்னு போடுவாங்க.
கஷ்டம்தான். ஆமாம். ம்.
ஆனால் இன்றைக்கு இந்த கிங்வுட்ஸ் சேனல் மூலமாக நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விடுதிகளிலும் யார் வேண்டுமென்றாலும் கிச்சனை பார்க்கலாம்.
ம். ஓகே.
கிச்சனில் எங்கள் குக்கு உட்காந்து சமைச்சாங்கன்னாக்கா அங்கே கேரட் வெட்டி கொடுக்குறது அங்கே இருக்கிற கூட இருக்கிற பாப்பா வந்து செஞ்சுன்னு இருக்கும்.
ம்.
அக்கா எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அந்த போன்று இருக்கக்கூடிய இடத்துல உணவு சரியில்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருதுறான்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன்.
ஓகே.
இங்கே ஒரு நாள் சாப்பிட்டுட்டு மறுநாள் வேறு வேறு ஹோட்டலில் போய் சாப்பிட்ற ஐடியா இல்லை.
ம்.
எங்கள் விடுதிகள் எங்கள் ஹாஸ்டலுக்கு வராங்கன்னா, ஒரு பிள்ளைங்க வராங்கன்னா, படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு வராங்கன்னா, அதே கம்பெனியில் இருந்தாங்கன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் வரைக்கும் எங்கள் ஹாஸ்டல்லே இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி போகிற வரைக்கும்.
ஓகே.
அன்லஸ் அதர்வைஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி மும்பை போகிறாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஹைதராபாத் போகிறாங்க போவாங்களே தவிர 5-7 வருடங்கள் நம்ம ஹாஸ்டலில் இருக்கிறவங்க ஒரு நாள் சாப்பாடு நல்லா இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, 2 நாள் சாப்பாடு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
எப்படி 5 வருஷம் 7 வருஷம் இருப்பாங்க? அந்த மாதிரி பிள்ளைங்க தங்கணும்னாக்கா தரமான சாப்பாடு நாங்கள் கொடுக்கலனாக்கா எப்படி நாங்கள் வந்து மாசமான எல்லாருக்கும் நான் கொடுக்க வேண்டியது கொடுக்கணும்ல, வாடகை கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும்ல.
ம்.
இது எங்களுடைய பிரெட் அண்ட் பட்டர்.
கண்டிப்பா. ம்.
இது வந்து சார் இனி ஒன்றும் இல்லை சார், இனி 20 லட்சம் பேர் வந்து பேருந்துகளில் சுகமாக பயணம் செய்தார்கள் அப்படின்னு எழுதுவாங்களா?
ம்.
2 பேர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு எழுதுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அதே தான் சார், இன்னைக்கு 20 லட்சம் பேர் நிம்மதியாக சாப்பிட்டு இருக்காங்க சார்.
ம்.
ஒரு 5 இந்த மாதிரி வந்து ஒரு 5 பேர் 10 பேர் அங்கே இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க சொல்ற தகவலை மெயின் தகவலாக வச்சுக்க முடியாது.
ஓகே. அதே மாதிரி அவங்க அந்த வீடியோவில் நான் பார்க்குறது என்ன எனக்கு இன்னொன்று தோணுச்சுன்னா, விடுமுறையில் எங்கேயாவது வெளியில் போயிருந்தாங்கன்னா வேற ஆட்களை நீங்கள் அந்த இடத்துல கூப்பிட்டு வந்து அந்த இடத்துக்கு நீங்கள் வைக்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. அந்த மாதிரிலாம் நடக்கிறதா?
ரொம்ப ரொம்ப இது வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டு.
ஒருவேளை அவங்க அனுபவப்பட்டனால தானே அப்படி சொல்லியிருப்பாங்க.
அவங்க எந்த விடுதியில் தங்கினாங்கன்னு மட்டும் கேளுங்க பார்க்கலாம். அவங்க விடுதியிலே தங்கி இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக, அவங்களுடைய வருமானத்திற்காக அவங்க வந்து எதை பேசுனா மக்களிடம் ரீச் ஆகும்.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன் சார், அவங்க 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 கொடுத்துருக்குறாங்க அந்த இது பேட்டி, அதில் எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க? எல்லாருமே இன்ஸ்டால் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன், ஏதோ ஜி சொல்கிறாங்களா, அந்த ஜெனரேஷன் வந்து ஃபுல் ஜென்சியா, ஜென்சி ஜெனரேஷன்லாம் இன்ஸ்டால் தான் இருக்கிறாங்க.
ஆ.
எத்தனை பேர் அதுக்கு பாசிட்டிவாக மெசேஜ் போட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் அதை வியூ பண்ணியிருக்கிறாங்க?
ஓகே.
அதே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதில் இருக்கிற உண்மைத்தன்மை எப்படின்னு தெரியும் சார். எல்லா இடத்துலையும் 5%க்கு ஒத்துக்க மாட்டாங்க சார். 5% மக்கள் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
95% சேஃபாக இருக்கிறாங்க. 95% சேஃபாக இருக்கிற பகுதியை இவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
இவங்களுக்கு தேவை என்ன, எதை போட்டால் ஓடும், அதை போடுறாங்க, அவ்வளோதான்.
ம். இல்லை சார், இப்போ நம்ம திரைப்படங்களில் கூட நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், நிறைய படங்களில் இட்லி கொடுத்தாங்கன்னா இட்லியை தூக்கி அவர் அந்த சப்ளை பண்ணுற மூஞ்சில் அடிக்கிறது, அப்போ அது இல்லாமல் இதை சண்டைக்கு எடுத்து வைடா யூஸ் ஆகும், ஒருத்தனை அடித்தா காலி பண்ணிடலாம், இந்த மாதிரியான இதுதான் இருக்குது.
ம்
அப்போ எல்லாரும் எங்களோட நாங்களாம் பிஜியில் அனுபவப்பட்ட ஆட்கள் கிடையாது.
எஸ்
அப்போ எங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணும்? அது இல்லாமல் நாங்கள் விசாரிக்கும் போதோ இல்லை இப்போ அங்கே பயன்பெற்றவர்கள் அனுபவித்தவர்களும் என்ன சொல்கிறாங்க, பொதுவாகவே இங்கெல்லாம் ஃபுட்டு இந்த மாதிரி தான் இருக்கும், குறைவாக தான் இருக்குன்ற மாதிரிலாம் இருக்குல்ல. அப்போ திரைப்படங்களில் காட்டக்கூடியது ஒரு உண்மையான காட்சிகளை தானே காட்டுறாங்க.
சார், நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படின்னு சொன்னால் அது ட்ரெண்ட் ஆகும் இல்லைங்களா?
ம். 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 ஆமாம்,
எவ்வளோ நாளைக்கு தான் நான் நல்லவனாகவே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ட்ரெண்ட் ஆகும். யாருன்னா வந்து நான் நல்லவன் சொன்னால் ட்ரெண்ட் ஆகுமா?
குறைவு தான்.
நல்லவன் சொன்னால் ட்ரெண்ட் ஆகாது சார்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற தரமான உணவு கொடுக்கலனாக்கா அந்த விடுதிகள் நடத்தவே முடியாது.
ம்.
தரமான உணவு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாக்க பரவாயில்ல, இது பல வருடங்கள் தங்கக்கூடியவர்கள்.
ஓகே.
அவர்களுக்கு எப்படி நீங்கள் வந்து தரமற்ற உணவு கொடுத்து அவங்கள வந்து ரிட்டர்ன் பண்ணவே முடியாது.
இப்போ நீங்கள் அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடியவர்கள், பிஜியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தினம்தோறும் சலிப்பு தட்டாத அளவிற்கு உணவுகளை நீங்கள் கொடுத்துட்டு தான் வரீங்களா?
சார், எங்கள் விடுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சேம் ஃபுட்டே ரிப்பீட் ஆகாது சார். ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் பூரி, ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் உப்புமா.
அப்படிங்களா? ஆ.
ஒரு நாள் திருப்பி ரிப்பீட்டாக இட்லி வந்தால் கூட கம்ப்ளைண்ட் வரும். அது மட்டும் இல்லைங்க சார், எங்கள் விடுதிகளில் யார் தங்குறா? நல்லா படித்த பிள்ளைங்க, பிடெக்கு, எம்டெக்கு, எம்பிஏ படித்த பிள்ளைங்க.
ம்.
உணவு சரியில்லைன்னா, அந்த உணவு சரியில்லைன்னா எந்த துறைக்கு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணணுன்றது இன்னைக்கு கையில் இருக்குது சார். ஒரு
அதுதான் போதுமான அளவுக்கு நடவடிக்கையும் இருக்காதுன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இருக்குல்ல.
அடுத்த நிமிடம் வந்துடுறாங்க.
எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். விடுதிகளிலே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இது உடனே வந்து களையணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்ககிட்ட சார், இப்போ 100க்கு ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிஷம் வந்து காவல்துறை நிற்குது சார்.
ம் ம். ஆமாம்.
ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணால் அடுத்த நாள் வந்து ஃபுட் டிபார்ட்மெண்ட் நிற்கிறாங்க சார்.
ம் ம்.
சானிட்டரி ஃபோன் பண்ணால் சானிட்டரி அடுத்த நாள் வந்து நிற்கிறாங்க சார். இது எல்லாமே வெற்றித்தனமாக வந்து வேலை இல்லாத வேலை நபர்கள் செய்யக்கூடிய வேலை அது.
இல்லை சார், இப்போ ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு ஒரு வீடியோ காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோன்னா, அப்போ எங்கேயோ இது அனுபவப்பட்டவர்களுடைய பிரதிபலிப்பாக தான் சார் இன்னைக்கு நம்ம பார்க்கப்பட்டுட்ருக்குறோம். உதாரணத்துக்கு பல்வேறு வீடியோக்கள் பார்ப்போம் நம்ம. ஒரு ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு இது மாதிரியான வீடியோ காட்சிகளை பார்த்தா, உதாரணத்துக்கு வீடே கிடைக்க மாட்டேங்குது எல்லாருக்குமே அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள்லாம் சும்மா நகைச்சுவையாக பண்ணுவாங்க. அப்போ அதே மாதிரி தானே இங்கே அனுபவப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களோட வெளிப்பாடாக தானே நம்ம அந்த வீடியோவை பார்க்கணும்.
சரி சார், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார்.
ம்
இப்போ வந்து ஒரு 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 ஊரில் வந்து ஒரு கோர்ட்டுக்கு எதிரில் வந்து ஒருத்தரை வெட்டி கொண்டுட்டாங்க சார்.
ம்.
அதனால எல்லா கோர்ட்டு வாசலையும் கொலை நடக்குதுன்னு சொல்லுவீங்களா?
அது எப்படி சொல்ல முடியும்?
அது மாதிரி தான் சார் இது. ஏதாவது ஒரு, நான் சொன்னேனே, ஏதாவது தவறுகள் நடக்குதுன்னு சொல்ல சார்.
ம். ஆனால் ஏதாவது ஒரு தவறுகள் நடக்குது.
ஒரு நாள், அதாவது நம்ம வீட்டில் அம்மா சமைக்கிறாங்க சார்.
ம்.
வீட்டில் ஒரு நாளைக்கு அம்மா சமைக்கிறாங்க. ஒரு அன்னு டெய்லி வைக்கிற வத்த குழம்பு மாதிரி அதே வத்த குழம்பு இருக்குமா? நம்ம
ஆனால் அம்மாவுக்கு நம்ம காசு கொடுக்குறது இல்லையே, உங்களுக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம்ல.
காசு கொடுக்குறீங்க சார். காசு கொடுக்கறதுனால கூட அது வந்து உணவு தானே.
ம்.
காசு கொடுத்தாலும் உணவு தானே. உணவு அதே பதம் வருமா? ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பதம் மாறும்.
ஓகே.
திடீர்னு குக்கு மாறினாருனாக்கா குக்கு டேஸ்ட் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குக்கை நாங்கள் திருப்பி மாற்றணும். ஒரு 3 வருஷம் ஒரு குக்கு சமைச்சிருப்பாரு, அந்த குக்கு மாறி இருப்பார்.
ம் ம்.
அந்த நேரத்தில் வந்து இன்னொரு குக்கு வருவார், அந்த குக்கு டேஸ்ட் இந்த பாப்பாவுக்கு பிடிக்காது.
ம் ம் ம்.
அது பிடிக்கிற உடனே என்ன பண்ணணும், உடனே இன்ஸ்டா எல்லா சோசியல் மீடியாலையும் எழுதுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அதே விடுதியில் வந்து 90-95 பேர் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க சார்.
ம் ம்.
இந்தியா ஃபுல்லாக வந்து 2 கோடி பேர் ஹாஸ்டலில் தங்கிட்டு இருக்காங்க சார்.
ஓகே.
2 கோடி பேர் ஹாஸ்டலில் தங்குறாங்கன்னா எத்தனை இன்சிடென்ட் நடந்திருக்குது, எத்தனை இடத்துல நீங்கள் பார்த்துருக்கிறீங்க இது வரைக்கும்?
ம். ஓகே.
நீங்கள் அதாவது காமெடிக்கெல்லாம் சொல்லுவாங்க சார்.
ம்
காமெடிக்கு சொன்ன எது எது காமெடியாக சொன்னால் போகுமோ அதை சொல்லுவாங்க தான். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இது வந்து ஆர்ஃபனேஜ் கிடையாது. நாங்கள் நடத்த நீங்கள் சொல்ல மாதிரி காசு வாங்கி தான் பண்ணுறோம். நாங்கள் ஆர்ஃபனேஜ் கிடையாது, இல்லை ஓல்டேஜ் ஹோம் கிடையாது, இல்லை வந்து குழந்தைகள் தங்குற வந்து குழந்தைகள் காப்பகம் கிடையாது.
ம். கிடையாது.
இது வந்து மெத்த படித்த பிள்ளைகள் இருக்கிற இடம்.
ம் ம்.
ஒரு நாளைக்கு இட்லி கலர் மாறினா கூட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
இன்னைக்கு சூழ்நிலை இதெல்லாம்.
ஓகே. ம் ம்.
இப்போ இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ்லையும் பாலிடெக்னிக்லையும் ஒரு அந்த அங்கே ஒர்க் பண்ணுற வாத்தியாரே வந்து வார்டனா இருப்பாங்க பாருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எதுக்குமே கேள்வி கேட்க முடியாது.
ம் ம். ஓகே.
கரண்ட் இல்லைன்னா கேள்வி கேட்க முடியாது, தண்ணி வரலன்னா கேள்வி கேட்க முடியாது, சாப்பாடு கம்மியாக வந்தால் கேள்வி கேட்க முடியாது, சாப்பாடு நல்லா இல்லைன்னா கேள்வி கேட்க முடியாது.
ம்.
இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஓகே.
6000 ரூபா கொடுக்குறாங்கன்னா 6000 கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும்.
ம் ம் ம்.
பதில் சொன்னால் தான் நம்ம நடத்த முடியும்.
இல்லை சார், ஒரு சில ஆட்கள்லாம் வந்து பிஜிக்கான கட்டணங்களை செலுத்தி விட்டு முழுமையாக அவங்க வெளி உணவகங்களில் தான் சாப்பிட விரும்புகிறாங்க. காசை கட்டிட்டோமேன்ற ஒரு காரணத்தினால என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கே சார்.
நான் இதை வந்து நான் பத்திரிகையாளர் மன்றத்திலே நேரடியாக நான் ஒரு சவால் விட்டேன்.
ம்.
என்ன சவால் விட்டேன்னு கேட்டால், பத்திரிகையாளர் எல்லாம் வாங்க, நாங்களே வண்டி அரேஞ்ச் பண்ணுறோம்.
ஓகே. ம்.
சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 100 ஹாஸ்டல் கூட்டும் போகிறேன்.
ம்.
நீங்கள் 100 ஹாஸ்டல் சாப்பாடை டேஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை பற்றின கம்ப்ளைண்ட் போடுங்க சார் எப்பயுமே சார் நம்மளே கூட தான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்.
ஓகே.
அதனால வீட்டில் சாப்பாடு நல்லா இல்லைன்னு அர்த்தமா?
கிடையாது.
வாரத்துக்கு ஒரு நாள் ஹோட்டலுக்கு போகிறாங்கல்ல, இப்போ சண்டே ஆச்சுன்னா ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை நல்ல நாள் கட்டினா வந்தால் ஹோட்டலுக்கு போகிறோம், குடும்பத்தோடு ஹோட்டலுக்கு போகிறோம்.
ம் ம். இல்லை சார், ஆனால் இந்த பிஜி சாப்பாடுன்னாலே ஒரு சலிப்பாக இருக்கிற மாதிரியான தோற்றம் இருக்குல்ல சார், இன்னுமே இருக்கு.
சார். அது அது இருக்க இப்போ கிடையாது சார். அது இன்னைக்கு வித விதமாக சாப்பாடு போட்டால் தான் இதில் இருக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒரு நாளைக்கு நீங்கள் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்க சார், அந்த ஒரு நாளைக்கு சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டில் அந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இல்லைன்னா நீங்கள் அந்த அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்களா?
இல்லை, வேற ரெஸ்டாரண்ட்.
என்ன பண்ணுவீங்க? இப்போ எங்கள் விடுதிகளில் தங்குறாங்க, இன்னைக்கு சாப்பாடு நல்லா இல்லைன்னா நாளைக்கு காலையில் பேக் எடுத்துன்னு வேறு விடுதிக்கு போகலாம்.
ம்.
அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து மோனோபோலி கிடையாது.
ஓகே.
ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா இருக்கிற மாதிரி ஒரு ஊரில் ஒரே ஒரு ஹாஸ்டல் மட்டும் இல்லை. எல்லா ஹாஸ்டலுக்கும் வந்து அவங்களுக்கான மந்த்லி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்.
இருக்கிற பிள்ளைங்களை ரீட்டைன் பண்ணணும். ஒரு 30 பேர் வச்சு ஒரு ஹாஸ்டல் நடத்துறாருன்னா அந்த 30 பேர் இருந்தால் தான் அவர் மாதம் ஒரு 15-20,000 சம்பாதிக்க முடியும்.
ஓகே. ம் ம்.
அந்த 30 பேர் எடுத்து வசூல் பண்ணி அவங்க கொடுக்குற 6,000 ரூபாயில பில்டிங் ஓனருக்கு வாடகை கொடுத்துட்டு, குக்குக்கு சம்பளம் கொடுத்துட்டு, எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு, அதுலேருந்து குறைந்தபட்ச வருமானத்தை அவர்கள் எடுத்துக்கணும்.
ம் ம்.
அப்படின்றப்போ அவங்க அங்கிருந்து ஒரு 2 பிள்ளைங்க வெளியே போனால் கூட யார் லாஸு? அந்த ஹாஸ்டல் ஓனருக்கு லாஸு. ஒரு லாஸ் ஆகிறதுக்காக சாப்பாட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்களா?
ஓகே. ஓகே.
சாப்பாடு தான் மெயின் விஷயமே சாப்பாடு தான்.
ம் ம்.
இன்னைக்கு எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது எங்கள் அசோசியேஷனில் நாங்கள் ரெகுலராக பேசிக்கிறது ஒவ்வொருத்தரும் வந்து நீ என்ன சாப்பாடு வெரைட்டியாக கொடுத்த, நீ என்ன சாப்பாடு வெரைட்டியாக கொடுத்த, எப்படி உனக்கு ஃபுல்லாக இருக்கிறாங்க?
ம்.
ஏன்னா யாருக்கு ஹாஸ்டல் ஃபுல்லாக இருக்குதோ அவங்கெல்லாம் நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த அதனால வந்து உடனே அடுத்த கமெண்ட் கீழே வரும், அப்போ ஆள் கம்மியாக இருக்கிறதுலாம் நீங்கள் சாப்பாடு சரியாக போடலையான்னு சொல்லிட்டு.
ம்.
ஆள் கம்மியாக இருந்தால் சாப்பாடு சரியில்லைன்னா பிள்ளைங்க அங்கே தங்க மாட்டாங்க சார்.
என்ன மாதிரியான ஆட்கள்லாம் சார் பொதுவாக இப்போ நீங்கள் முழுமையாக இந்த உரிமையாளர் நல சங்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரியான பீப்புள்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க? எந்த துறையில் அதிகமான ஆட்கள்லாம் இங்கே தங்குறாங்க சார் பிஜிகளில்?
ஒரு 60-70% ஐடி நிறுவனங்கள் சார்.
ஐடி நிறுவனம் தான். அப்போ கண்டிப்பாக ஐடி நிறுவனத்தில் இருக்கவங்களுடைய லைஃப் ஸ்டைலு வேறு மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம்
அவங்களோட உணவுகள்லாம் எந்த மாதிரியான பழக்கங்கள் இருக்கும், தரமான உணவுகளை தான் எதிர்பார்ப்பாங்கன்னும் போதே புரிய வருது.
ஆமாம்
நீங்கள் சொல்லுங்கள், என்ன எந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருப்பாங்க?
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடுன்றது இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
ஓகே.
ஏன்னா அனைத்து பகுதி மக்களும் வந்து தங்குறாங்க. ஒரு ஹாஸ்டலில், எங்கள் ஹாஸ்டல்லாம் வந்தீங்கன்னா பாரத விலாஸ் மாதிரி தான்.
ம் ம்.
தமிழ்நாட்டிலேருந்து இருப்பாங்க, மகாராஷ்டிராலேருந்து இருப்பாங்க, ஆந்திராலேருந்து இருப்பாங்க, கர்நாடகாலேருந்து இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு வந்து தமிழ்நாடு பிள்ளைங்களுக்கான டேஸ்ட்டு ஒரு ஃபுட்டு கொடுக்குறோம், ஒரு நாளைக்கு ஆந்திரா டேஸ்ட் பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்குறோம்.
ம். அந்த மாதிரியும் பண்ணுறீங்க.
ஆமாம், அவங்களுக்கு ஆந்திரா பிள்ளைங்க ஆந்திரா சாப்பாடு அந்த பருப்பு பொடி கொடுத்து கோங்குரா கொடுத்து அந்த மாதிரி கொடுக்குறோம்.
ஆந்திரா ஸ்டைல், ஆந்திரா மெஸ் மாதிரி. ஆ. ஓகே. ஓகே.
அது நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிக்காது.
ம்
இட்லிலே கூட பாருங்கள் சார், நம்ம ஊர் இட்லி வந்து பதமாக இருக்கிற இட்லி, நம்ம வீட்டில் சாப்பிட்ற இட்லி. ஆந்திரா இட்லின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவை மாதிரி இருக்கும் அந்த இட்லி. அந்த இட்லியை சாப்பிட்றதுக்கு எனக்கே பிடிக்காது.
ம் ஓகே.
அந்த இட்லி இப்போ அந்த புள்ள சொல்கிறது ரவை இட்லின்னு சொல்கிறது அதுதான்.
ஓகே.
ஏதோ ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு வந்து ஆந்திரா பிள்ளைங்களுக்காக பண்ண இட்லி அவனு இப்போ என்ன பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் எது காமனாக எது நல்லா பிடிக்குதோ அந்த ஃபுட்டுக்கு நம்ம மாறிடுவோம், பிள்ளைங்க சாப்பிட்ற ஃபுட்டுக்கு அப்படின்னு மாற்றிட்டு இருக்கிறோம்.
ம். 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 ஓகே.
இட்லிலே அப்படி இருக்குது சார்.
ம். ம். ம்.
அப்படின்னு ஒரே, அதாவது ஒவ்வொருத்தருடைய சுவை மாறும்.
ம். ம்.
ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்காது. ஒரே வீட்டில் அம்மா வந்து 5 பேருக்கு 5 சாப்பாடு சமைக்க முடியுமா? அப்போ 100 பேருக்கு நான் எப்படி சமைக்கிறது?
முடியும். ம். ம். ம்.
100 பேரோட திருப்தி நான் எப்படி கொண்டு வர்றது? அந்த பாப்பாவுக்கு எனக்கு இதில் புளி இருந்தால் பிடிக்காது, எனக்கு மிளகு போட்டால் பிடிக்காது, எனக்கு வெங்காயம் போட்டால் பிடிக்காது, எனக்கு தக்காளி போட்டால் பிடிக்காதுன்னு சொன்னாக்கா நான் 100 பேர் வச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
ஹாஸ்டல்ன்றது என்ன சார்? வாழ்க்கையை படிப்பினேன் சார். சேர்ந்து வாழறது எப்படி, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கடந்து எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது.
ம். ம்.
அதனால சாப்பாட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல.
ஓகே. கடினமான வாழ்க்கையும் அங்க இருந்துடக்கூடாது.
ஆமாம்,
அதுல தெளிவா நீங்க இருக்கிறீங்க.
தெளிவாக இருக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களோட கோரிக்கை எந்த அளவுக்கு அரசாங்கம் செவி சாய்க்குது என்பதெல்லாம். எங்களுக்கு நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.